ஹலோ எவ்ரிவன், நீங்க நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரா இருந்தா உங்களுக்கு இந்த சேனலோட அப்ஜெக்டிவ் புரிஞ்சிருக்கும். If you new here, welcome to Open Talks. This channel is all about questioning patriarchy and liberating women. இன்னைக்கு நம்ம பார்க்க போற topic Valentine's Day special. Valentine's Day அன்னைக்கே பப்ளிஷ் பண்ணணும் தான் நினைச்சோம், பட் டைம் இல்லை. ஸோ வேலண்டைன்ஸ் டேலேருந்து ஒரு கப்புள் ஆஃப் டேஸ் தள்ளி நாங்கள் பப்ளிஷ் பண்றோம். And without wasting time, let's get into the video. Periyar கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்காரு, மதம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு, ஜாதி இல்லைன்னு சொல்லியிருக்காரு, எல்லா மனிதர்களும் சமம்னு சொல்லியிருக்காரு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில எந்த ஏற்றத்தாழ்வும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பெண் விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர். இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஆனா காதல் பத்தி பெரியார் பேசியிருக்காரு அப்படின்னு நான் சொன்னா நிறைய பேருக்கு வியப்பா இருக்கலாம். ஏன்னா காதல் பற்றிய பெரியாரோட பார்வை வந்து அவ்வளவா வந்து பெரியாரிஸ்ட் மத்தியிலே வந்து ஒரு கான்வர்சேஷனோ இல்ல டிஸ்கஷனோ பெருசா வந்து பண்ணப்படாத டாபிக். காதல் பத்தி பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இதை சொல்லியிருக்காரு, நாற்பதுல இதை சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் ஹிஸ்டரி கிளாஸ் மாதிரி போர் அடிக்க விரும்பல. ஏன்னா நம்ம யாரும் எக்ஸாம் எழுத போறது இல்ல. சோ இந்த வீடியோ நம்ம எப்படி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் க்ளோஸ் டு ஹார்ட்டா நம்ம காதலிக்கும் போது ஒரு லவ் ஃபெயிலியர் ஆனாலும் சரி, லவ் சக்சஸ் ஆனாலும், பிரேக்கப் ஆனாலும் நம்ம எப்பயுமே கனெக்ட் ஆகக்கூடிய தமிழ் பாடல்கள், தமிழ் சினிமா, இதையும் பெரியாரோட கருத்தையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி காதல் பத்தி பெரியார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோவோட பிளான். இதுல ஃபர்ஸ்ட் செக்மெண்டா நம்ம பார்க்க போறது லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட், கண்டதும் காதல். தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல தமிழ் திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படின்னாலே ஹீரோ வந்து ஒரு அழகான பொண்ணை பார்க்கணும், அழகை மட்டுமே பார்த்து அது ஒரு அழகான பொருளை பார்த்தா வந்து நம்மளுக்கு எப்படி ஒரு காதல் வருமோ அது மாதிரி ஒரு பெண்ணை வந்து ஒரு பொருளாக்கி அவளோட கண்ணு இப்படி இருந்துச்சு, அவளோட கண்ணம் இப்படி இருந்துச்சு, அவளோட சிரிப்பு இப்படி இருந்துச்சு, அவளோட பிரெஸ்ட் இப்படி இருந்துச்சு, ஹிப் இப்படி இருந்துச்சுன்னு ஹீரோ ஒரு பாட்டை பாடி தமிழ் திரைப்படங்கள்ல majority of the heroine introduction songs, அதாவது ஹீரோ வந்து ஹீரோயினை பார்த்தோன்னே வைக்கிற ஒரு பாட்டு வந்து எப்படி இருக்கும்னா அந்த பொண்ணோட அழகை வர்ணிச்சு ஹீரோ வந்து பயங்கரமா வந்து பாடுற மாதிரிதான் ஒரு லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் பாட்டே வைப்பாங்க பெரும்பாலான தமிழ் திரைப்படங்கள்ல. அப்ப காதல் அப்படின்றது என்ன அப்படின்னு தமிழ் மூவிஸ் நம்மளுக்கு காட்டுது அப்படின்னா லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்டை தான் காதல்னே காட்டுது. ஆக்சுவலா பெரியார் வந்து என்ன சொல்றாருன்னா, அது என்னடா கண்டதும் காதல், யாரை பார்த்தா யாருக்கு தான் காதல் வராது, அட்ராக்ஷன் அப்படின்றது வந்து நம்மளுக்கு பிடிச்ச எதை பார்த்தாலும் வரலாம். அப்ப கண்டதும் காதல் அப்படின்றது வந்து பகுத்தறிவுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்காரு. காதல்ன்றது ஒரு ஆணும் பெண்ணும் உருப்படியா பழகி ரெண்டு பேருக்கும் வந்து பிடிச்சு நமக்கு லைஃபை கண்டினியூ பண்ணா நல்லா இருக்கும்னு தோணி பண்றதுதான் காதல் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்காரு.
இப்ப இந்த அழகை பார்த்துதான் ஹீரோ காதலிக்கிறாரு அப்படின்னு சொல்ற அந்த கான்செப்ட் வந்து எவ்வளவு வந்து மோசமான கான்செப்டா இருக்கு அப்படின்னா, அழகை மட்டுமே பார்த்து ஹீரோ காதல் வர்றதுல அழகான பொண்ணை பார்த்தோன்னே ஹீரோ வந்து அந்த பொண்ணு எங்க போனாலும் போய் நிப்பாரு. பஸ் ஸ்டாப்ல அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வந்த டைம்ல இருந்து எங்க போனாலும் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி ஸ்டாக் பண்ணி ஈவ் டீசிங் மாதிரி கிட்டத்தட்ட பண்ணி அந்த பொண்ணு வந்து வேற வழியே இல்லாம இவன் பண்ற டார்ச்சர் தாங்க முடியாம பரவாயில்லப்பா I love you அப்படின்னு சொல்லணும். இதுதான் காதல் அப்படின்னு தான் காட்டுது. இதனால அழகா இருக்கிற பொண்ணுங்களுக்கும் பிரச்சனையா இருக்கு. என்ன லெவல் வரைக்கும் பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, அழகு அப்படின்றது ஒரு சப்ஜெக்டிவான கான்செப்ட் தான். நான் அழகா இருக்க பொண்ணுங்க அப்படின்னு சொல்றது வந்து இந்த சினிமா ஓட லென்ஸ்ல அழகா இருக்கிற பொண்ணுங்க அப்படின்னு காட்டப்படுற பெண்களுக்கு ஆசிட் அடிக்கிற வரைக்கும் வந்து ப்ராப்ளம் நடக்குது. ஒரு பையன் வந்து தன்னோட காதலை ஒத்துக்கலைன்னா அந்த பொண்ணு மேல ஆசிட் அடிக்கிறான். ஸோ இந்தியாவில வந்து ஆசிட் அட்டாக்ஸ் ஒவ்வொரு வருஷமுமே வந்து ரிப்போர்ட்டட் கேசஸே வந்து இரநூறுல இருந்து இருநூத்தம்பது ரிப்போர்ட்டட் கேசஸ் இருக்கு ஆசிட் அட்டாக்ஸ் மட்டுமே. ஸோ இது எல்லாமே வந்து இந்த திரைப்படங்கள் திரும்ப திரும்ப வந்து ஒரு பொண்ணு அழகான பொண்ணு பின்னாடி எவ்வளவு நேரம்னாலும் நீ தெரிஞ்சு ஒத்துக்க வைக்கணும், அதுதான் காதல், அதுதான் ஹீரோயிசம் அப்படின்னு காட்டுறதுனால ஒரு பையன் வந்து நம்ம அப்ப இவ்வளவு தூரம் ஃபாலோ பண்ணி அந்த பொண்ணுக்கு நம்ம காதலை ப்ரூவ் பண்றோம், அது ஒத்துக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி, ஏற்கனவே இங்க ஆம்பளை அப்படின்னா ஆஹ் அது வந்து பொம்பளைங்களை விட ஒரு படி மேல அப்படின்னு வந்து பயங்கரமா வந்து அந்த ஆம்பளை கெத்தெல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆணாதிக்க சமூகமா இருக்கிறதுனால அந்த பையன் வந்து அப்ப நீ ஒத்துக்க மாட்டியா, நீ அழகா இருக்கிறதுனால தானே இதெல்லாம் பண்ற, ஓ அழகை நான் கெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசிட் அடிக்கிறான். அது வரைக்கும் கொண்டு போய் விடுறது வந்து இந்த சினிமாஸோட இம்பாக்ட் வந்து ஒரு பெரிய அளவுக்கு அதுல ரோல் பிளே பண்ணுது. அதனாலதான் நம்ம வந்து இந்த லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் அப்படின்றத வந்து அன்லேர்ன் பண்ணணும். ஏன்னா லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் வச்சு வாழ்க்கையை நடத்தணும்னா அந்த வாழ்க்கை வந்து எவ்வளவு அபத்தமா இருக்கும் அப்படின்றது ஓரளவுக்கு மெச்சூரிட்டி வந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அன்லேர்ன் பண்ண வேண்டிய விஷயம் தமிழ் திரைப்படங்கள்ல இருந்து, அவங்க வந்து தமிழ் திரைப்படத்துல ஏதோ ஒரு காமெடி பண்ணிட்டு போட்டும் காதல்னு, ஆனா நம்ம என்ன நினைக்கணும்னா கண்டதும் காதல் அது வந்து பகுத்தறிவுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம், வாழ்க்கையை நடத்துறதுக்கு யூஸ்லெஸ்ஸான ஒரு விஷயம், it is highly illogical அப்படின்றத நம்ம கத்துக்கணும். அதுக்கடுத்து இதோட கண்டினியூஷனா தமிழ் திரைப்படங்கள் வந்து தொடர்ந்து இன்னொரு ஒரு கான்செப்ட், அதுதான் நம்ம செகண்ட் செக்மெண்டா பார்க்க போறோம். அது என்னன்னா உண்மையான காதல். ஆஹ் உண்மையா காதலிச்சேன் உண்மையா காதலிச்சேன் அப்படின்னு வந்து பயங்கரமா அந்த உண்மையான காதல் அப்படின்றத குளோரிஃபை பண்ணிட்டே இருப்பாங்க. அப்புறம் வந்து நிறைய திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா அது ஒரு புனிதமான காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. காதலை வந்து புனிதப்படுத்துறது, அதை வந்து உண்மையான காதல் பொய்யான காதல்னு பிரிக்கிறது, இது வந்து வெறும் அட்ராக்ஷன், இதுதான் நல்ல காதல் அப்படின்லாம் பிரிக்கிறது. இந்த வேலையும் வந்து தமிழ் சினிமாக்கள் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாம ஒரு தடவை தான் ஒரு ஆளோட வாழ்க்கையில காதலே வரும் அப்படின்ற ஒரு அஹ், கேனத்தனமான கான்செப்டையும் தமிழ் சினிமாஸ் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருந்திருக்கு. பூவே உனக்காக படத்துல இருந்து ஆரம்பிச்சு ஒரு செடியில ஒரு ஃப்ளவர் தான் அப்படின்ற மாதிரி இப்ப வந்த ரீசெண்டான மூவிஸ்ல கூட இப்படி டயலாக்ஸ் எல்லாம் வச்சு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ காதல் அப்படின்றது வந்து ஒரே ஒரு தடவை தான் வரும், அதுதான் உண்மையான காதல். அந்த காதலும் வந்து டச் பண்ணாம பண்ணணும், தொடாம பண்ற காதல் தான் புனிதமானது. இந்த மாதிரி எல்லாம் பல அபத்தங்களை தொடர்ந்து தமிழ் சினிமா சொல்லிக்கிட்டே இருக்கு.
ஆனா இது எதுவுமே வந்து சயின்ஸுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம், இல்லாஜிக்கலான விஷயம், பகுத்தறிவுக்கும் சம்மந்தம் இல்லாத விஷயம். அப்ப உண்மையான காதல் பத்தி பெரியார் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அது என்னடா காதல்ல ரெண்டு டைப்பு, உண்மையான காதல் பொய்யான காதல்னு பிரிச்சு வச்சிருக்க, காதலை வந்து புனிதப்படுத்துற, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. காதல் அப்படின்றது ஒரு நேச்சுரலான ஃபீலிங். அன்பு, ஆசை, மோகம், விரகம், இந்த மாதிரி வந்து பெரியார் நிறைய சொற்களை வச்சு சொல்லுவார். இதெல்லாம் தான் காதல். அப்போ ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடுவுல காதல் அப்படின்றது எப்ப வேணாலும் தோன்றலாம், எப்ப வேணாலும் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கம்பேட்டபிலிட்டி இல்லைன்னா அது எப்ப வேணாலும் போகலாம். பிரியவே கூடாது, அப்பதான் அது நல்ல காதல் அப்படின்னு நீ கண்டுபிடிச்சு வச்சிருக்க ஒரு கான்செப்ட் தான் ஆண்களையும் பெண்களையும் சந்தோஷமா வாழ விடாமலே பண்ணிருச்சு. ஏன்னா பிரிவு அப்படின்றத வந்து சுத்தி இருக்க ஸ்டிக்மா நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப பெரியார் என்ன சொல்றாருன்னா, பிரியவே கூடாதுன்றதுதான் நல்ல காதல்னு கண்டுபிடிச்சு வச்சு அதுதான் நல்ல கல்யாணம்னு கண்டுபிடிச்சு வச்சதோட கான்செப்ட் ஆண்களையும் பெண்களையும் சந்தோஷமா வாழ விடாம பண்ணிருச்சு அப்படின்னு பெரியார் சொல்றாரு. பிரியவே கூடாது அப்படின்னா ரெண்டு பொணத்தை லவ் பண்ண வச்சா தான் அப்படி லவ் பண்ணும், அது பிணக்காதல். ரெண்டு மனிதர்களுக்குள்ள வர்ற காதல் வந்து அப்படி இருக்காது, மாறக்கூடியது காதல் அப்படின்னு பெரியார் சொல்றாரு. பிரியவே கூடாது அப்படின்ற கான்செப்டை உள்ள கல்யாணத்தையும் பெரியார் வந்து சிறைவாசம் அப்படின்னு சொல்றாரு. ஜெயில புடிச்சு போட்ட மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அந்த உண்மையான காதல் பிரியவே கூடாதுன்றதான் நல்ல காதல் அப்படின்ற கான்செப்டையும் பெரியார் வந்து கொஸ்டின் பண்ணியிருக்காரு. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது தேர்ட் செக்மெண்ட். அந்த தேர்ட் செக்மெண்ட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விமன் எவ்வளவு பேர் ப்ரப்போஸ் பண்றாங்க. காதல் அப்படின்றது யாராவது ஒருத்தர் ப்ரப்போஸ் பண்ணி தான் ஸ்டார்ட் ஆகணும். மெஜாரிட்டி ஆஃப் the காதல்ல வந்து ஆண்கள் தான் வந்து முதல் வெளிப்படுத்துறாங்க. ஸோ ஆண்கள் ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய, இனிஷியேட் பண்ணக்கூடிய காதலா தான் இருக்கு. அப்ப ஆண்கள் இனிஷியேட் பண்ணக்கூடிய காதல் நான் சொன்ன மாதிரி பெரும்பாலும் எங்கேயாவது ஓரமா நின்று ஒரு பொண்ணை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேண்டியது. அந்த பொண்ணு அழகா இருக்காங்க, அந்த ஆண் கண்ணுக்கு அழகா இருந்தாங்கன்னா அந்த பொண்ணை வந்து வாழ்க்கையில படாத டார்ச்சர்லாம் படுத்த வேண்டியது, பின்னாடியே சுத்தி அந்த பொண்ணுக்கு மெசேஜா அனுப்பி அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ண வேண்டியது. இதை தான் வந்து காதல்னு தமிழ் சினிமாஸும் சொல்லியிருக்கு. ஆண்களும் மெஜாரிட்டி இதை தான் பண்றாங்க காதல்ன்ற பேர்ல. அப்படின்றதுனால விமன் வந்து இனிஷியேட் பண்ற லவ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். விமன் ப்ரப்போஸ் பண்ற பர்சன்டேஜ் வந்து பார்த்தோம்னா உலகம் முழுக்கவே வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. உலகம் முழுக்கவே வந்து ஆண்கள் தான் இன்னும் வந்து காதல்ல மொத வெளிப்படுத்துறாங்க. ஸோ இது மாறுறதுக்கு நம்ம பெரியார் மாதிரியான லீடர்ஸ் எல்லாம் வாசிச்சா பெண்கள் மனசுல நல்ல சேஞ்சஸ் வரலாம். பெரியார் வந்து இதை வந்து நைன்டீன் தேர்ட்டிஸ் ஃபார்ட்டிஸ்லேயே இதை பத்தி பேசியிருக்காரு. என்ன சொல்லுவாரு அப்படின்னா, ஒரு பொண்ணை வந்து நல்லா படிக்க வைங்க, நல்லா படிக்க வச்சு நல்லா சம்பாதிக்க வச்சுட்டீங்கன்னா அந்த பொண்ணே வந்து தனக்கு தேவையான பார்ட்னரை சூஸ் பண்ணிப்பாங்க. விமனே தான் வந்து தன்னோட பார்ட்னரை சூஸ் பண்ணிக்கணும். தான் நடத்தி வச்ச நிறைய சுயமரியாதை திருமணங்கள்ல அதை திரும்ப திரும்ப பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ பெரியாரெல்லாம் வாசிச்சா விமன் வந்து நிறைய பேர் வந்து மென்ட்ட ப்ரப்போஸ் பண்ணலாம், மென்னும் வந்து லவ்வை ரிசீவ் பண்ணலாம், மென்னுக்கும் அது சந்தோஷமா தான் இருக்கும். ஸோ ஆண்களும் வந்து காதலை ரிசீவ் பண்றதுக்கு பெரியார மாதிரியான தலைவர்களை வாசிச்சா நல்ல சேஞ்சஸ் நம்ம சொசைட்டிலேயே வரலாம், உலகம் முழுக்க கூட வரலாம். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போற கான்செப்ட் வந்து என்ன அப்படின்னா, காதல் வந்து திருமணத்துலதான் முடியணும் அப்படின்னு பெரியார் நினைச்சாரா அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் ஃபோர்த் செக்மெண்ட்ல. ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்கன்னா அந்த காதலை ப்ரூவ் பண்றதுக்கு கட்டாயம் வந்து கல்யாணம் தான் பண்ணணும் அப்படின்னு பெரியார் நினைச்சாரா அப்படின்னு கேட்டா இல்ல. காதல் அப்படின்றது வந்து திருமணத்துலதான் முடியணும்னு இல்ல. லிவ் இன் ரிலேஷன்ஷிப் அந்த வார்த்தையை பெரியார் பயன்படுத்தல. பட் ஒரு ஆணும் பெண்ணும் வந்து சேர்ந்து வாழலாம் ஒரே வீட்டுல அப்படின்றத வந்து ஜெர்மனி போயிட்டு வந்தப்ப நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பெரியார் வந்து ஒரு கட்டுரையில பதிவு பண்ணியிருப்பார். அது அவரோட ஸ்பீச் தான். ஸோ அதுல என்ன சொல்லுவார் பெரியார் அப்படின்னா, நான் ஜெர்மனி போயிருந்தப்போ நான் வந்து ஒருத்தவங்க வீட்டுல ஸ்டே பண்ணியிருந்தேன். அங்க ஒரு ஆணும் பொண்ணும் தங்கியிருந்தாங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப்னு நான் கேட்டேன். நாங்க ரெண்டு பேரும் ப்ரப்போஸ்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா நான் என்ன அப்படின்னு கேட்டேன். அதாவது நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம், ரெண்டு பேருக்குள்ள திருமணம் பண்ணிக்கிற அளவுக்கு கம்பேட்டபிலிட்டி இருக்கா அப்படின்றத செக் பண்றதுக்காக நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தங்கி அந்த டெஸ்டிங் ப்ராசஸ்ல இருக்கோம். அப்ப பெரியார் கேட்டாராம், எவ்வளவு நாளா இப்படி தங்கி இருக்கீங்க? பல மந்த்ஸா நாங்க ஸ்டே பண்ணிருக்கோம். அப்ப பெரியார் சொல்றாரு, பாருங்க, கல்யாணமே பண்ணிக்காம ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தகுதி இருக்கான்றத செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரே வீட்டுல. இப்படி இருக்கிற நாடு முத முன்னேறுமா, இல்ல நாசமா போற கற்பு கற்புன்னு சொல்லி பொம்பளை பிள்ளைங்களை வந்து வீட்டுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருக்கிற நம்ம நாடு முன்னேறுமா அப்படின்னு பெரியார் முக்கியமான ஒரு கேள்வியை தன்னோட ஸ்பீச்ல கேட்டிருப்பார். So proposed husband and wife, live in relationship, civil partnerships, இதெல்லாம் வந்து பெரியார் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தலைனாலும் இதோட ஆதரவாளரா இருந்திருக்கார். அப்ப மாற்று வாழ்வியல், மாற்று பண்பாடு, இதோட ஸ்ட்ராங் சப்போர்ட்டரா பெரியார் இருந்திருக்காரு. ஏன்னா திருமணத்தையே கிரிமினல் குற்றமா அறிவிக்கணும்னு சொன்ன தலைவர் பெரியார். ஏன் அதை சொன்னாரு அப்படின்னா வந்து பெரும்பாலான மேரேஜஸ் வந்து ஒரு வீட்டு வேலைக்காரியா தான் வந்து ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணி பொம்பளை பிள்ளைங்களை வந்து வீட்டு வேலை பாக்குறதுக்கும் பிள்ளைய பெற்று வளர்க்கறதுக்கும் தான் யூஸ் பண்றாங்கன்றனால கல்யாணத்தையே நான் கிரிமினல் குற்றமா அறிவிக்கணும் அப்படின்ற கருத்து வரைக்கும் பெரியார் பேசியிருக்கார். சோ கட்டாயம் காதல் வந்து கல்யாணத்துலதான் முடியணும் அப்படின்னு பெரியார் நினைக்கல. Alternative relationship styles like live in relationship இந்த மாதிரி இருக்கலாம்னு பெரியார் பேசியிருக்காரு நிறைய கட்டுரைகள்ல. அப்ப தமிழ் திரைப்படங்கள் வந்து இப்பதான் வந்து விரல் விட்டு என்ற அளவுக்கு தமிழ் சினிமாஸ்ல வந்து இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் காட்டுறாங்க, பியார் பிரேமா காதல், ஓகே கண்மணி இந்த மாதிரி படத்துல. ஆனா பெரியார் வந்து இத நைன்டீன் தேர்ட்டிஸ் ஃபார்ட்டிஸ்லயே இதை பத்தி பேசியிருக்காரு. காதல் அப்படின்றதுல நம்ம சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன சேலஞ்சஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா, மத வேற்றுமை அண்ட் ஜாதி. ஜாதி தான் வந்து ஒரு பெரிய கல்பிரிட்டா இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு இருக்கு. ஜாதியில வந்து பல ஜாதி கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. மாத்தி காதலிச்சா வந்து அலோ பண்ணாத ஒரு கேவலமான சொசைட்டியா தான் அந்த காதலர்களை வந்து தேடி போய் கொலை பண்ற ஒரு சமூகமா நம்ம சமூகம் இன்னும் ஒரு கேவலமான காட்டுமிராண்டி சமூகத்துக்கு உதாரணமா தான் இருக்கு. சோ ஜாதி தான் வந்து ஒரு பெரிய எதிரி காதலுக்கு. அது மட்டும் இல்லாம அதோட சேர்த்து நம்ம நாட்டுல ஆண் பெண் வேறுபாடுகளும் இருக்கு. சோ இதெல்லாம் தான் வந்து முதல்ல வந்து நம்ம நீக்க வேண்டியது. அதுக்கப்புறம் லவ்வை பத்தி உருப்படியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். தமிழ் சினிமாஸ் வந்து விரல் விட்டு என்ற அளவுக்கு தமிழ் திரைப்படங்கள் தான் காதலை உருப்படியா சொல்லித் தருது. ஸோ அதை பார்த்து நம்ம காதலை கத்துக்காம இந்த மாதிரி பெரியார் இல்ல வேற ஏதாவது பிலாசபர்ஸ் உங்களுக்கு தெரியும்னா அவங்க என்ன காதலை பத்தி பேசியிருக்காங்க ஏன்னா அவங்கெல்லாம் பகுத்தறிவாதி, அவங்க பகுத்தறிவை யூஸ் பண்ணி அதை வந்து பிரேக் டவுன் பண்ணியிருப்பாங்க. அதை படிச்சு பார்த்து காதலை புரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து ஒரு சிவிலைஸ் சொசைட்டியா மாறலாம். அண்ட் நான் வந்து இந்த வீடியோ மொத்தத்தையும் வந்து நான் பெரியாரோட தாட்ஸையும் தமிழ் சினிமாவையும் மெயினா கனெக்ட் பண்ணி பேசிட்டு இருந்ததுனால ஒரு முக்கியமான ஆஸ்பெக்டை நான் மிஸ் பண்ணியிருக்கேன். காதல் அப்படின்ற உணர்வு வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடுவுல மட்டும்தான் இருக்கும். ஹெட்ரோசெக்ஷுவல் லவ் தான் லவ் அப்படின்னு தான் majority of the Tamil cinemas எடுத்திருக்காங்க. இப்பதான் வந்து இந்த லெஸ்பியன் ரிலேஷன்ஷிப்ஸ் பத்தி, கே ரிலேஷன்ஷிப்ஸ் பத்திலாம் கொஞ்சம் சினிமாஸ்ல எல்லாம் கூட மெயின் ஸ்ட்ரீம் சினிமாஸ்ல காட்டுற அளவுக்கு அட்டம்ப்ட்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு வரவேற்க வேண்டிய எஃபர்ட். ஸோ அது மாதிரி நிறைய மூவிஸ் வரணும். அண்ட் காதல் அப்படின்ற உணர்வு வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மத்தியில மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு கிடையாது. காதல்ல வந்து பல டைப் ஆஃப் காதல் இருக்கு, பல செக்ஷுவாலிட்டி உள்ள மனிதர்கள் இருக்காங்க. ஹெட்ரோசெக்ஷுவல் மனிதர்கள் மட்டும்தான் ஆண்கள் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறதும் பெண் ஆணை காதலிக்கிறதும். பட் ஹோமோசெக்ஷுவல் பீப்புள் இருக்காங்க, லைக் கே லெஸ்பியன் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கு. பைசெக்ஷுவல் பீப்புள் இருக்காங்க. பைசெக்ஷுவல்னா ஆண் மேலே அவங்களுக்கு ஈர்ப்பு வரும், பெண் மேலே ஈர்ப்பு வரும். இந்த மாதிரி செக்ஷுவாலிட்டி அப்படின்றது ஒரு பெரிய ஸ்பெக்ட்ரம். அதை பத்தி தனியா நம்ம ஒரு வீடியோ ப்ரைட் மந்த்ல கூட பண்ணலாம். பட் காதல் அப்படின்றது ஒரு அம்ப்ரலா டேர்ம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம எல்லாரையும் இன்க்ளூட் பண்ணிக்க முடியும். காதல் அப்படின்னாலே ஆண் பெண் அப்படின்னு மட்டுமே நம்ம வச்சு புரிஞ்சுக்கிட்டு அப்படிதான் நம்மளோட சொசைட்டி வந்து இயங்கிட்டு இருந்திருக்கு. பட் இனிமேலாவது நம்ம வந்து எல்ஜிபிடி கியூ கம்யூனிட்டியை இன்க்ளூட் பண்ணி காதல் அப்படின்ற கான்செப்டை பத்தி பேசணும். That's it for today's video. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? காதல் பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? காதல் பத்தி நான் சொன்ன பெரியாரோட தாட்ஸ்லாம் நீங்க ரீட் பண்ணிருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். Until then, it's Yazh signing off. See you in the next video.